இல்லை, கன்வெர்ட் பண்ணது கிறிஸ்டியானிட்டி.
ம்
நீங்கள் புத்திசம் பற்றி சொன்னீங்க. புத்திசம் வந்து ஒரு நெறிமுறை என்ற, இல்லை நீங்களே சொல்லிடுங்க. இப்போ புத்த மதம் இருக்குது.
ம்
நீங்கள் இஸ்லாம் மதத்தை பற்றி சொன்னீங்க, ஏன்னா உங்களுடைய அனுபவம், அந்த புயல் காலத்தில் பட்ட அனுபவம்.
ம் ம்
அதுக்கப்புறம் புத்த மதம் ஒன்று இருக்குது, அம்பேத்கர் சொல்லக்கூடிய புத்த மதம்.
ம் ம்
அதுக்கப்புறம் கிறிஸ்துவ மதம். இங்கே ஆதிதிராவிடர்கள் அதிகமாக, ஆதிதிராவிடர்கள் ஆந்திர பிரதேஷில் மாலா அந்த மாதிரி இருக்கிறப்போ கிறிஸ்துவ மதத்துக்கும் போகாமல் இஸ்லாமிய மதத்துக்கு வந்ததுக்கு இன்னொரு வே இந்த காரணம் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
ம் ம். பொதுவாக வந்து நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது மதம் அப்படின்னாவே ஒரு அபின் மக்களுக்கு விடுதலை தராது, தீர்வு தராது அப்படிங்கிற மனநிலை இருந்தேன். அது வந்து ஆமாம், எம்எல் மூமெண்ட்டில் இருந்தேன்.
நீங்கள் மார்க்சிஸ்ட் மூமெண்ட்டில் இருந்தீங்களா? ம் எம்எல் மூமெண்ட்டில். ம்
எம்எல் மூமெண்ட்டை விட்டு ஏன் நான் ஏன் நான் ஏன் வெளில வந்தேன்னா, எம்எல் மூமெண்ட் வந்து பெரிய துரதிர்ஷ்டம்.
ம்
இங்கே வந்து புரட்சி வராதுக்கு முதல் காரணம், மெயின் காரணம் என்னென்னா, எல்லா நாடுகள்லையும் புரட்சி வந்திருக்கு. அந்த புரட்சி ஒடுக்கப்பட்டவர்கள் தான் அந்த புரட்சிக்கு தலைமை இருப்பாங்க. யார் பாதிக்கப்படுறானோ பாதிக்கப்படுறவங்கலேருந்து ஒருத்தன் வந்து தான் அந்த புரட்சிக்கோ அந்த புரட்சியை வழிநடத்துகின்ற இயக்கத்துக்கோ தலைமை வைப்பாங்க. என்ன இந்தியாவில் பெரிய துரதிருஷ்டவசம், ஒடுக்கப்படுற சமூகம் நீங்கள் பிராமண சமூகம், ஒடுக்குகின்ற சமூகம் பிராமண சமூகம். அவன் வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் பேர்லேயும் இருக்கிறான், பெருமுதலாளிகள்ங்கிற பேர்லேயும் இருக்கிறான், ஆதிக்க சாதியாகவும் அவன் தான் இருக்கான். ஆனால் அந்த மக்களுக்கு அந்த அந்த மக்களுக்கு எதிராக புரட்சி நடத்துகின்ற அல்லது எது கிளர்ச்சி நடத்துகின்ற அந்த இயக்கங்களை, அந்த அமைப்புகளை வழி நடத்துகின்ற எல்லாருமே அந்த அந்த ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. அதாவது இந்த புரட்சியை வழி நடத்துகிறவங்க எல்லாருமே யாரா இருக்காங்க? துரதிருஷ்டவசம் பிராமணியம் தான் இன்னைக்கு வந்து நில உடைமை சமூகமா இருக்கு, ஆதிக்க சமூகமா இருக்கு, முதலாளித்துவ சமூகமா இருக்கு.
ம் அவங்க இருக்கிறனால என்ன பிரச்சனைங்க? அவங்க புரட்சி யாராலும் நடத்தலாம் இல்லையா?
அதான் அவங்க அதான் என்ன ஒரே வித்தியாசம் என்னன்னா, உலகத்துல இதுகாரும் நடந்த புரட்சி எல்லாம் தலைமை எடுத்தவங்க யார் நிஜமா பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் தலைமை எடுத்தாங்க. அதனாலதான் புரட்சி அந்த அங்கெல்லாம் சாத்தியமாச்சு. இந்தியாவுல ஏன் புரட்சி இது வரைக்கும் சாத்தியமாகலன்னா, எந்த ஒடுக்கு ஒடுக்கப்படுற சமூகத்தினுடைய புரட்சிய ஒடுக்குகின்ற சமூகத்திலேருந்து வர்றாங்கல்ல, அவங்க தலைமை தாங்கிறதுனாலதான் புரட்சி வந்து இங்க வந்து இன்னமும் அந்த எழுத்து வடிவத்துல வார்த்தை வடிவத்துல இருக்கு. நான் எம்எல் மூமெண்ட்ல இருந்து என்னத்துக்கு வெளில வந்தேன்னா, நான் எங்க எங்க பகுதியை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். அது நில உடைமை சமூகம், சாதிய சமூகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். அதுல குறிப்பா வந்து நான் எம்எல் பார்ட்டியில வினோத் மிஸ்ரா, சாரு மஜும்தாருடைய வழி வந்த வினோத் மிஸ்ராவுடைய அமைப்பில் இருந்தேன். இப்போ கூட எம்எல் பார்ட்டியினுடைய அகில இந்திய, நான் இருந்த எம்எல் பார்ட்டியோட அகில இந்திய தலைவர் திபங்கர் பட்டாச்சாரியார். நான் ஏன் இந்த பட்டாச்சாரியாலாம் விட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. பட்டாச்சாரியார் நீ வாங்கின பட்டம்னா சாதி பேர், நான் அதை அடையாளம்னு சொல்கிறேன். எல்லாம் வர்க்க போராட்டம் நடத்தினா சாதி ஒழிஞ்சிடணும்னு இன்னும் அந்த மாயையிலே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அமைப்பில் இருந்தேன் நான். நான் இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ளாததுக்கு முன்னாடியே நான் பல்வேறு அமைப்புகள் இருந்ததில்ல. அதில் ஒரு ஒரு பத்தாண்டு காலம் அந்த அமைப்பில் இருந்தேன். அந்த அமைப்பை சேர்ந்த என்னுடைய சக நண்பர் ரமேஷ்னு பேர். இங்கே தான் எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் திருக்கோடி காவல் அங்கிற ஊரை சேர்ந்தவன். அவன் வந்து ஒரு அந்த சம்பவம் நடக்காததுக்கு முன்னாடி ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடியே ஒரு சோழிய வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த பொண்ணை இவன் சாதி மறுப்பு திருமணம் முடிச்சுக்கிட்டான்.
பையன் என்ன என்ன சாதிங்க?
அவன் வந்து பையன் பறையர் சமூகம், அந்த பொண்ணு சோழிய வெள்ளாளர் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளாளர் சமூகம்.
ம்.
அப்போ மனம் முடிச்சு அந்த பொண்ணு சேரியில் நல்ல விதமாக தான் வாழுது. குடும்பம்லாம் இல்லை. எந்த அளவுக்குன்னா இந்த ரமேஷோட அப்பா அம்மா வந்து ரமேஷ் கூட அப்பா அம்மாவெல்லாம் அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா மாதிரி ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணை தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க, நல்ல விதமாக வச்சிருக்காங்க. குழந்தைலாம் பிறந்துருச்சு. இது தை மாதத்துல அறுவடை நடக்கும் எங்கள் பகுதியில். அப்படி அறுவடை நடக்கும்போது அறுவ அறுத்த அந்த நெல்லை வந்து கட்டா கட்டா கட்டி தூக்கிட்டு போவாங்க. அப்படி தூக்கிட்டு போறப்ப அறுத்துல செதறல சிந்துற மங்குற அந்த கதிர்கள் இருக்குல்ல, கதிர் பொறுக்க போவாங்க. அது இருந்து வயலில் கிடந்து வேஸ்ட்டாக போயிடும், காக்கா குருவி திங்கும், இல்லைன்னா ஒன்னோட ஒன்று மக்கி போயிடும். அது கதிர் பொறுக்க போவாங்க வயசானவங்க. அப்படி அந்த ரமேஷோட அம்மா கதிர் பொறுக்க போகுது, போய் அந்த சிந்துர மங்குற கதிரை பொறுக்கிட்டு இருக்கு. அப்போ ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த நாலு ச அந்த சோழிய வேளாளர் சேர்ந்த அந்த கூப்பிட்டு அந்த அம்மா பேர் சொல்லி சாதி சொல்லி திட்டி போடுறான். என்னடி உன் பிள்ளைக்கு எங்கே ஜாதி பொண்ணுக்கு தான் திட்டி அடிச்சிடறான். அப்போ அந்த பையன் வந்து எங்கள் தாலுக்கா செயலாளர்கிட்ட வந்து சொல்கிறேன். எங்கள் தாலுக்கா செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட பறையர் சமூகத்தை சேர்ந்த சேர்ந்தவர், டி கண்ணையன் பேர். அவர் அழைச்சிக்கிட்டு நாங்கள் போய் அப்போ பந்தநல்லூர் ஜூரிஸ்டேஷன் திருக்கோடி காவல், அந்த பள்ளி அந்த காவல் நிலையத்தில் போய் நாங்கள் வந்து புகார் கொடுக்குறோம். புகாரை வாங்கி வச்சு நீங்கள் வந்து வன்கொடுமை, அந்த அவங்க அம்மா பேரை சாதி பேரை சொல்லி திட்டியிருக்காங்க, கன்னத்தில் அரைஞ்சிருக்கிறாங்க, நீங்கள் வன்கொடுமை சட்டத்தில் பதிவு செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துறோம். இன்ஸ்பெக்டர் வாங்கிறாரு. வாங்கிக்கிட்டு இது மாதிரி நான் மேலதிகாரிகள்கிட்ட கேட்கணும், நான் புகாரை வாங்கி வச்சுக்கிறேன், நான் விசாரிச்சுட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன், நான் வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சுட்றாரு. மனு ரசீது கூட கொடுக்கல. சரி நாங்கள் வந்துடுறோம். இவர் தாலுகா செயலாளர் நம்பிக்கையின் பேரில் வந்துடுறோம். வந்து ரெண்டு மூணு நாள் கழித்து பந்தநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வர சொல்லி தகவல் வந்திருக்கு. அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்போ நான் என்னுடைய நண்பர்கள் முருகன் ராஜான்னு சொல்லிட்டு என் வயது ஒருத்தவங்களை அழைச்சிட்டு போகிறேன். எங்கள் தாலுகா செயலாளர் அந்த ரமேஷ், ரமேஷோட அம்மா, ரமேஷோட அப்பா, ஆறு ஏழு பேர் பந்தநல்லூர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இறங்குறோம். இறங்கி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே எஸ்ஐ கூப்பிட்றார், யாருப்பா ரமேஷ் அப்படிங்கிறார். நான் தாங்க ஐயா அப்படிங்கிறாப்புல. வா ஏட்டையா லாக்கப்ப தருங்க, நீ உங்கள் அம்மா அப்பா மூணு பேர் லாக்கப்புள்ள போங்க அப்படிங்கிறார்.
எங்கள் தாலுகா சார் எதுக்கு ஐயா அவங்கள லாக்கப்புள்ள போக சொல்றீங்க? நேற்று ராத்திரி போய் நீ உங்கள் ரமேஷ் ரமேஷ் அம்மா ரமேஷ் அப்பா மூணு பேரும் போய் சோழிய வல்லாளர் தெருவில் வந்து அருவாள் எடுத்துகிட்டு போய் வெட்ட போயிருக்கீங்க, அந்த அவங்க ஊரே கொளுத்தி விடுறேன்னு சொல்லியிருக்கீங்க, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்களை அதுக்காக உங்களை கைது பண்ணுறோம் அப்படின்னு. ஐயா அது பொய் கம்ப்ளைண்ட்டு, நாங்கள் கொடுத்த அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காத கவுண்டர் பெட்டிஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, ஏய் அதெல்லாம் நீ பேசக்கூடாது உள்ளே போன்னு சொல்லிட்டு உள்ளே மூணு பேரை வச்சு லாக் பண்ணிட்டு லாக் பண்ணுறாங்க. சார் நீங்கள் செய்யறது அநியாயம்னு சொல்லிட்டு எங்கள் தாலுகா சார் கேட்குறாரு, நீ என்னடா ராஸ்கல் பேசுகிற பரப்பாயில அப்படின்னு திட்டுறாரு. எனக்கு ஒரு இந்த ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளர் வாயிலிருந்து வார்த்தை என்ன வருதுன்னா பரப்பாயிலங்க வருது. சார் மரியாதை பேசுங்க சார், ஜாதி பேர் சொல்லி பேசாதீங்க சார் அப்படின்னு அவர் சொல்றாரு. உனக்கு என்னடா ஜாதி தேவை இருக்கு ராஸ்கல் போடா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. சார் மரியாதை பேசுங்க, நான் வந்து அகில இந்திய கட்சியினுடைய தாலுகா செயலாளர், என்ன பெரிய அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது செயலாளர் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு.
ம்
அப்போ அந்த பழைய காவல் நிலையம், பழைய காவல் நிலையத்துல கீழே வந்து தர பேந்து அது சிமெண்ட்டை போட்டு முழுகி இருக்கிறாங்க.
ம்
அது தெரியாம காலை வச்சுட்டாரு. இவன் இப்படி திட்டுறாருன்னு சொல்லிட்டு ஒரு போறப்ப அதுல இன்னும் ரெண்டு போலீஸ்காரங்க அப்படி வந்து என்னடா பரப்பாயில இதுல காலை வச்சுட்டாருன்னு சொல்லி திட்டுறான். எப்படியும் பறைங்கிற வார்த்தை எங்க தாலுகா செயலாளர் ஒரு பத்து தடவை சொல்லியிருப்பாங்க. எனக்கு அப்படியே அதிர்ந்து போச்சு. சார் மரியாதை பேசுங்கன்னா, ஆ கண்ணே ஏட்டையா துப்பாக்கி எடுங்க சுடுங்க அந்த பயில அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து துப்பாக்கியெல்லாம் பார்த்தது கூட கிடையாது, சுடுங்கன்னு சொல்லி போலீஸ் அதிகாரியே சொல்லும் போது எவ்வளோதான் நாங்கள் வயசு பசங்களாக இருந்தாலும் எனக்கு இன்னும் சொல்ல போனால் எனக்கு கை காலெல்லாம் நடுக்க வந்துருச்சு, வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. வாங்க தோழர் வாங்க தோழர்னு எங்கள் தாலுகா செல்ல பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டோம். அவர் இன்னொரு போலீஸ்காரர், கண்ணையா கண்ணையா எதுவும் கோச்சிக்காத, ஐயா கோபத்தில் இருக்கார் கோச்சிக்காத, நீ போ அப்புறமா பேசிக்கலாம் எங்கள் தாலுகா செயலாளர் சொல்லி வெளில அனுப்பிச்சிட்டார். பேசுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.